Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொலியாக யாழ் பஸ் நிலையத்தின் அபிவிருத்தி தொடர்பாக யாழ் பஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக இருக்கின்ற என் குணசீலன் அவர்களுடன் ஒரு சந்திப்பாக இடம்பெறுகின்றது. யாழ் மத்திய பேருந்து நிலையம், யாழ் பஸ் நிலையம், யாழ் அரச பேருந்து நிலையம் யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலாக இருக்கின்றது. தமிழர்களின் பண்பாட்டு மையமாக இருக்கின்ற யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலாக யாழ் மத்திய பேருந்து நிலையம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சமூக வளர்ச்சி மட்டத்திற்கு ஏற்றதாக யாழ் பஸ் நிலையம் அபிவிருத்தி செய்யப்படவில்லை. யாழ் பஸ் நிலையம் பயணிகளுக்கு பொருத்தமான ஒரு பஸ் நிலையமாக அமையவில்லை என்றும் அங்கு சுகாதார குறைபாடுகள் பல காணப்படுவதாகவும் சன நெரிசல்கள் காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. யாழ் பஸ் நிலையம் ஏன் இதுவரை காலமும் நவீன பஸ் நிலையமாக அபிவிருத்தி செய்யப்படவில்லை என்ற ஆதங்கம் எல்லா மக்களிடமும் காணப்படுகின்றது. கடந்த காலத்தில் சிறு சிறு அபிவிருத்திகள் பஸ் நிலையத்தில் காணப்பட்டால் பஸ் நிலையம் நவீன பஸ் நிலையமாக உருவாக்கப்படவில்லை என்ற ஆதங்கம் தமிழ் மக்களிடம் காணப்படுகின்றது. இந்த ஆதங்கங்களுக்கான காரணங்கள் பற்றி யாழ் சாலை முகாமையாளர் என் குணசீலனுடன் யாழ் பஸ் நிலையத்தின் இன்றைய நிலை தொடர்பாக கேட்டு பார்ப்போம். வாருங்கள், குணசீலன் அவர்களுடனான கருத்துக்களை அறிந்து கொள்ள.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.
யாழ் சாலை முகாமையாளர் என் குணசீலன் அவர்களுடனான ஒரு நேர்காணல். யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையத்தில் நீண்ட காலமாக அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த யாழ் மத்திய பேருந்து நிலையம், டிப்போக்குரிய மத்திய பேருந்து நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் எவ்வாறு இருக்கின்றது?
யாழ் ப பஸ் நிலைய அபிவிருத்தி பணி தொடர்பாக யூடிஏ அவர்களால் சிறந்த முறையில் ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த பஸ் நிலையம் வந்து யாழ் சாலையின் தற்போது யாழ் சாலைக்குள்ளே இருப்பதனால அதின் முயற்சிகளை வந்து அவர்கள் சரியாக செய்யப்பட்டு மீண்டும் அதை யாழ் யாழ் சாலைக்கு செல்லும் பட்சத்தில் அந்த அதுக்குரிய அபிவிருத்தி அவர்கள் செய்யப்படுகின்ற அபிவிருத்தி எதுக்கும் நாங்கள் இடைஞ்சல் இல்லாமல் அவர்களுடைய அபிவிருத்திக்கும் எந்தவித உதவிக்கும் நாங்கள் தயாராக இருப்போம்.
பஸ் நிலையம் மிக விரைவில் அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்கள் ஏதாவது இப்பொழுது கைவசம் இருக்கின்றதா? அதுக்கான நிதி உதவிகளுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
கைவசம் எந்த விதமான திட்டங்கள் எதுவும் எங்களிடம் கையளிக்கப்படவில்லை. தற்சமயம் இப்போ ஒரு மலசல கூட அமைப்பு பணிகள்லாம் தற்சமயம் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது.
பஸ் நிலையம் புதிய இடங்களில் அமைப்பதற்கான எந்த திட்டமும் தற்போதைக்கு இல்லை.
எந்த இடத்தில் புதிய பஸ் நிலையம் அமைக்கப்பட்டாலும் நாங்கள் இந்த பஸ் நிலையத்தில் இது எங்களுக்குரிய பஸ் நிலையம் என்ற ரீதியில் இந்த பஸ் நிலையத்திலிருந்து எமது சேவையினை செய்வோம்.
இப்போ தற்போது யாழ்ப்பாண மத்திய பஸ் நிலையமாக காணப்படுகின்ற இடத்தில் தான் எதிர்காலத்திலும் பஸ் நிலையம் அமைக்கப்படும்.
அமைப்பதாக இருந்தால் அதில் தான் அமைக்கப்படும்.
இந்த பஸ் நிலையம் அபிவிருத்தி செய்வதற்கு கடந்த காலங்களில் பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனால் எந்த முயற்சியும் நடைமுறைக்கு வரவில்லை. இதற்கான காரணங்கள் எவ்வாறு இருக்கின்றது?
முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் முயற்சிகளுக்கு எங்க அந்த பஸ் நிலையம் வந்து எவ்வாறு அபிவிருத்தி செய்யப்பட்டாலும் அபிவிருத்தி செய்த பிறகு அவர்கள் அந்தந்த நிறுவனங்களிடம் கையளிப்பதாக எங்களுக்கு கூறினார்கள். அவ்வாறு கையளிப்பதற்கு எமது எமக்குரிய சம்மதம் இல்லை. பஸ் நிலையம் எந்த வித அபிவிருத்தி செய்தாலும் எங்களிடம் கையளிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் எந்த வித அபிவிருத்திக்கும் நாங்கள் இடைஞ்சல் இல்லாமல் இருப்போம்.
பஸ் நிலையத்தின் காணி உரிமை தொடர்பாக என்ன கருத்து கூறுகின்றீர்கள்?
பஸ் நிலையத்தின் காணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி எடுக்கப்பட்ட டிசிசி மீட்டிங் என்ற பிரகாரம் அந்த அதில் குறிப்பிடப்பட்ட பதினாலாவது பந்தியில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த பஸ் நிலையத்தை வந்து பொதுமக்கள் பாதுகாப்புக்கா பொதுமக்கள் பாதுகாப்பாக சேவை செய்ய பயணிக்க வேண்டும் என்று சொல்லியும் அந்த பஸ் நிலையத்தை சிடிபிக்கு இந்த உரிமையை வழங்கச் சொல்லி அந்த டிசிசி மீட்டிங்கில் உரிமையாக சிடிபிக்கு வழங்கப்பட்டிருந்தது.
தற்போது பஸ் நிலையம் அமைந்திருக்கிற இடம் ஒரு நெருக்கடி மிக்க சூழலாக காணப்படுகிறது.
எமது பஸ் எமது பஸ் சேவையினால் எந்தவித நெருக்கடியும் இல்லை.
இந்த தனியாருக்குரிய கடைகள் கடைகள் வழங்கப்பட்டிருப்பது
பிற தனி அந்த கடைகளை அகற்றுவதற்காக நாங்கள் முழுமையாக அவர்களுக்கு கடிதம் வழங்கியுள்ளோம். பஸ் நிலையத்துக்குள்ளே இருக்கிற போடப்பட்ட கடைகள் அனைத்தையும் அகற்றுவதற்கு.
மாநகர சபையின் ஒத்துழைப்பு உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறது? அங்கே சுகாதார சீர்கேடுகள் காணப்படுவதாக குறைபாடுகள் சொல்லப்படுகிறது.
மாநகர சபையின் துப்புரவு பணிகள் இரவு வேளையில் மட்டும் நடைபெறுகின்றது. நாங்கள் பகல் வேளையிலேயும் அதனை துப்புரவு பணிகளை செய்ய சொல்லி அவர்களிடம் நாங்கள் எழுத்து மூலம் தெரிவிப்பதற்கு இருக்கின்றோம்.
மத்திய பேருந்து நிலையத்தின் மலசல கூட அபிவிருத்தி அல்லது துப்புரவின்மை குறித்து என்ன நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுத்திருக்கின்றீர்கள்?
மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்து தினமும் ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்லுகின்றார்கள். ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு கால் அந்த மலசல கூடம் எங்களோட துப்புரவு பணியாளர்களால் துப்புரவு துப்புரவு செய்யப்படுகின்றது. தற்சமயம் அவ்வாறு நாங்கள் சென்று பார்க்கும்போது எதுவும் துப்புரவில்லை என்றாலும் நாங்கள் அதை துப்புரவு செய்து கொடுக்கின்றோம். பொதுமக்களின் முறைப்பாடு இருந்தாலும் உடனடியாக பஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியின் ஊடாக அதனுடைய துப்புரவு பணிகளை நாங்கள் சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கின்றோம்.
மாநகர சபையின் ஒத்துழைப்பு போதாது என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
மாநகர சபையின் ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு போதுமாக இருந்தாலும் மேலதிகமான தேவை தேவைப்பாடு உள்ளது.
இப்போ புதிய மலசல கூட வசதிகள் கட்டுவதற்கான திட்டம்
ஓ புதிய மலசல கூடம் கட்டுவதற்கான திட்டம் வந்து எங்களுக்கு எங்களிடம் முன்வைக்கப்பட்டது டிசிசி மீட்டிங்கில். உங்களால் அந்த காணி, அந்த இடத்தில் இருக்கிற காணி உங்களால் வழங்கப்படுமா என்று. நாங்கள் பொதுமக்களுக்கு தேவை ஏற்படும் பட்சத்தில் அதை வழங்குவதற்கு எப்போதும் தயாராக இருக்கிறோம் என கூறி அது வந்து எங்களுடைய தலைமை காரியாலய அனுமதியுடன் அதுக்குரிய காணி இந்த அது வள அது அமைப்பதற்குரிய இடத்தை வழங்கியிருக்கிறோம்.
இந்த எல்லாருடைய எதிர்பார்ப்பும் யாழ்ப்பாணத்தின் பஸ் நிலையம் புதிதாக வேறு ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுக யாழ்ப்பாணத்தின் பஸ் நிலையம் ஒரு சிறிய அளவில் காணப்படுகிறது. வவுனியா, மட்டக்களப்பு பஸ் நிலையங்கள் எல்லாம் மிகவும் ஒரு அழகான பஸ் நிலையமாக இருக்கின்ற போது இந்த யாழ்ப்பாணத்தின் பஸ் நிலையம் ஒரு மோசமான நிலையில் இருக்கின்றது. இது சம்பந்தமாக நீங்கள் தமிழ் மக்களுக்கு, உலக தமிழ் மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றீர்கள்?
உலகத் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு பேருந்து நிலையத்தை சிறந்த முறையில் அழகான வடிவில் அமைப்பதற்கு அவர்களுடைய விருப்பம் இருந்தால் நாங்கள் எந்தவித இடைஞ்சலுமின்றி எங்களுக்கு அதை அமைப்பதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். அழகாக்குவதற்கு அதை அழகாக்கி எங்களிடம் தரும் பட்சத்தில் அதே அழகுடன் நாங்கள் மெருகு மெருகு மெருகூட்டி வைத்திருந்து அந்த பஸ் நிலையத்தை அவர்களுக்கு பொதுமக்களுக்காக வழங்கி கொண்டிருப்போம்.
இப்போ உங்களிடம் பஸ் நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்கான திட்ட முன்மொழிவுகள் ஏதும் இருந்தால் அதை சர்வதேசத்தில் யாராவது முன் வந்தால் அதை வழங்கி முன்னெடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள்.
நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த எங்களுடைய கோரிக்கையின் பிரகாரம் சரியான முறையில் எங்களுக்கு அதை கையளிப்பதாக இருந்தால் நாங்கள் எந்தவித ஒரு இடைஞ்சலுமின்றி எவர் எவர் வந்தாலும் நாங்கள் அதுக்குரிய அனுமதிகளை பெற்றுக் கொடுத்து அதை அழகுபடுத்துவதற்கு எப்பவும் முன்னுக்கு நிற்போம்.
இப்பொழுது பண்ணையில் கட்டப்பட்டுள்ள பஸ் நிலையம், புதிதாக அமைக்கப்பட்ட பஸ் நிலையம், அதுக்கு உங்களுடைய சேவை அங்கு இல்லை என்ற கருத்துக்கள் கூறப்படுகிறது. இங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நீங்கள் என்ன கருத்துக்களை கூற விரும்புகிறீர்கள்?
அது வந்து தனியார்களுக்கு பஸ் நிலையம் இல்லாத காரணத்தினால் அது கட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையம்.
தற்சமயம் அவர்களுடைய முயற்சி இலங்கை போக்குவரத்து சேவை சபையுடன் சேர்ந்து சேவை செய்தால்தான் தங்களுக்கு வருமானம் என்ற ரீதியில் எங்களையும் அந்த பஸ் நிலையத்துக்குள் வந்து சேவையாற்றுவதற்கு இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு வந்து இவர்களுடன் சேவையாற்றுவதற்கு முற்றுமுழுதாக விருப்பமில்லை. இணைந்து சேவையாற்றுவோம், ஆனால் எங்களுடைய பஸ் நிலையத்திலிருந்து இணைந்து சேவையாற்றுவோம். இவர்களுடைய பஸ் நிலையத்தில் சென்று சேவையாற்றும் போது இப்போ நாளாந்தம் கிட்டத்தட்ட எங்களுக்கு பத்து வருஷ காலமாக இவர்களுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகளே எங்களுக்கு உதாரணமாக இதுக்கு சாட்சியாகவும் உள்ளது.
அது தனியார் பஸ் நிலையமா வெளி மாவட்டத்துக்குரிய பஸ் நிலையம் என்று நீங்கள்?
தூர அது வந்து தூ மாகாணங்களுக்கு இடையிலான பேருந்து நிலையம், அது தனியாருக்கென்று தான் கட்டப்பட்டது.
இந்த அரச பேருந்து நிலையத்துக்கும் தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் இடையில காலத்துக்கு காலம் பல்வேறு முரண்பாடுகளும் சச்சரவுகளும் உருவாகி கொண்டிருக்கின்றது. இது நீதிமன்றம் வரை இந்த பிரச்சனைகள் சென்றிருக்கின்றது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் பற்றி நீங்கள் கூறுங்களேன்.
இது சம்பந்தமாக என்னால் கூறப்ப கூற முடியாது வந்து இலங்கை போக்குவரத்து சேவையானது தனித்துவமான சேவையும் மக்களுக்கு சேர்ந்த திறமையான சேவையும் தான் ஆற்றிக்கொண்டிருக்கின்றது. இந்த சேவையானது வந்து தனியார் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள் தனது சேவையை ஆற்றுவதில்லை. இலங்கை போக்குவரத்து சேவை தனது சேவையை ஆற்றும் போது இவர்கள் போகும் போகும்போது அதுக்கு பின்னால் வரும் சிடிபியை கண்டவுடன் இவர்கள் தன தனக்கு பின்னால் கலைக்கப்படாது என்று சொல்லியும், இது போக்குவரத்து என்று சொல்லுவது வந்து பொதுமக்களுக்கான சேவை. அந்த சேவையை வந்து பொதுமக்களுக்கு யாராவது அது மக்கள் விரும்பிய வாகனத்தில் செல்வது தான் போக்குவரத்து. அதுக்குள்ளே இவர்கள் சண்டை பிடித்து இன்றைக்கு கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் வவுனியா நீதிமன்றம், யாழ்ப்பாண நீதிமன்றம், புத்தளன் நீதிமன்றம், சிலாபம் நீதிமன்றம் ஆகிய நீதிமன்றங்களில் தற்சமயம் வழக்குகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நாங்கள் இவர்களுடன் இணைந்து சேவையாற்று இணைந்த செடுலில் சேவையாற்றுவதற்கு எமது விருப்பத்தையும், ஆனால் இவர்களுடன் இணைந்து ஒரே இடத்திலிருந்து சேவையாற்றுவதற்கு எமது விருப்பமில்லை என்பதை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்வோம்.
இப்போ பயணிகளுக்கு இரண்டு பஸ் நிலையங்களும் ஒன்றாக இருப்பதுதான் சாதகமான பக்கமாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இருதரப்பும் பிரிந்திருப்பது பயணிகளுக்கு அசௌகரியமாக இருக்கின்றது. இதற்கு உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கும் அந்த பஸ் நிலையத்திற்கும் இடையிலான கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மீட்டருக்கு இடைப்பட்ட தூர இடைவெளி உள்ளது. ஆனால் ஒரு நோயாளி வந்து தன்னுடைய நோயின் நிமித்தம் வைத்தியசாலைக்கு சென்று மீண்டும் தன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அது விடுதியிலிருந்து விடுவிக்கப்பட்டு இவ்வளவு தூரம் ஒரு இன்றைக்கு ஆட்டோவுக்கு கொடுத்து காசு கொடுக்கக்கூடிய நிலையில்லாத ஒரு நோயாளி எவ்வாறு அவ்வளோ தூரம் சென்று அந்த பஸ்ஸில் பிரயாணம் செய்ய முடியும்? நடந்து சென்று அவர்களுக்கு ஒரு அருகில் ஒரு நிலையமாக இருந்தால் அவர்கள் அந்த சேவையை சிறந்த சிறப்பாக பெற்றுக்கொள்வார்கள்.
இந்த யாழ் மத்திய பேருந்து நிலையம் முத்தவழி கோட்டைக்கு அருகில் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா?
இதுவரை எமக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை.
அப்படியான திட்டங்கள் எதுவும் இல்லை.
இல்லை.
நன்றி.
நன்றி.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.